அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர்காரங்க தான், சரிங்களா, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தொழிலில் வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்குது, என்னால் சரிவர செயல்பட முடியல, பயங்கரமான டென்ஷன் அதீதமாக இருக்குது, நமக்கு இந்த சூழ்நிலை ஏன் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க கேட்டாங்க. சரிங்களா, ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்தனமே பிறப்பு கால லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னா நம்ம வயதுக்கு தக்க உருமாறுகின்ற நம்முடைய அட்ச லக்னத்திலிருந்து பலன் எடுக்கும் பொழுது ஜாதகர் இன்னைக்கு எதை ஆட்கொள்ளப்படுகிறார் அப்படிங்கிற உணர முடியும். இலகுவாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு என்ன ரெமடிங்கிறதை சொல்ல முடியும். அந்த ரெமடியை வந்து அந்த ஜாதகர் அப்படிங்கிறவர் கரெக்டாக புரிஞ்சு செயல்படுத்திக்கிட்டாருன்னா நம்ம வெற்றி அடைய முடியும். எப்படி? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம் அப்படின்னு இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, போராடலாம் தான் சொல்லியிருக்காங்க, ஜெயிக்கலாம்னு சொல்லலை. சரிங்களா? அதுபோல் இது வந்து ஒரு ஆண்மாவுடைய ஜாதகம். இன்றைய வயது வந்து 38 வயசாகுது. இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மமாக இருக்குது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்ம தனுசாக இருக்குது. சரிங்களா? அப்படின்னா தனுசு அப்படின்னு வர்றதுனால தனுசுவின் நம்ம அதிபதி யார் அப்படின்னா குருபவன் ஆயிடுறாரு. அவர் எங்கே இருக்கார்? இந்த அட்ச லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஜாதகருக்கு இயங்குகின்ற நட்சத்திர புள்ளியாக நாம் கருதுகின்றது பூராடம் 1. அப்போனா இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம் இயங்கியிருக்கும். அந்த கேது பவனம் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு அட்சலக்கணத்திற்கு 10ஆம் இடம் அப்படின்னு அந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ இயங்குகின்ற நட்சத்திரம் பூராடம் 1 நம்முடைய சுக்கிர பகவான் 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் இயக்கக்கூடியவர். அவரும் பார்த்தீங்கன்னா நம்முடைய 10ஆம் இடம் அப்படின்னு தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதற்கு அடுத்து அதாவது மூலம் பூராடம், அடுத்து உத்திராடம் 1, இப்படி வரும்பொழுது சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போனா இந்த ஜாதகருக்கு இந்த இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்த 10 ஆண்டு காலங்களுமே வேலையை சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும்னு நம்ம உணரப்படும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த 10ஆம் இடம் அப்படின்ற தொழில் ஸ்தானத்திற்கு ஜாதகர் என்று கருதப்படுகின்ற குரு பகவான் 5ஆம் இடத்துல விட்டிருப்பனாலையும் 10க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் ஜாதகரால் தொழில் சார்ந்த விஷயத்தை சரியாக வந்து செயல்பட முடியாது. சரிங்களா? ஆனால் தொழில் எப்படி இருக்கு? இந்த 10ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல புதன் பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருக்கிறனால தொழிலில் எதிர்பாராத 8 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போனா லாபங்கள் அப்படிங்கிறது மறைமுக லாபம், திடீர் லாபம், திடீர் குருட்டு யோகங்கள் அப்படிங்கிற மாதிரி வருவதற்கான தன்மைகள் உண்டு. 10ஆம் அதிபதி 11 விட்டிருக்கிறார். சரிங்களா? இதே நேரத்தில் இந்த 6 11 ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிர பகவான் 11க்கு 12, அதாவது 11க்கு 12 அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அப்போனா வருகின்ற லாபங்கள் விரயமாகணும்னு இருக்குது. எதற்கான விரயம்? தொழிலுக்குள்ளே கிடக்கு.
அதாவது பணம் வருது, வரப்ப டம்ப் பண்ணணும்னு இருக்குது, தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வருது. அப்போனா பொதுவாக நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்க, ஒரு தொழில் பண்ணணும்னா குரு அப்படிங்கிறவரும் சனி அப்படிங்கிறவரும் நல்லா இருந்தால் தன் தொழிலை வந்து திட்டமிட்டு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இங்கே பாருங்கள், குரு பகவானுக்கு சனி பகவான் சஷ்டாசகமாக இருக்கார். இங்கேருந்து ஒன்றுன்னா இங்கே சனி 8ஆக இருப்பார். இருந்தாலும் நம்ம என்ன சொல்லலாம்னா, இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 2க்கு 11ங்கிற இடத்துல நல்லா இருக்கார். நல்லா இருக்காரா? அப்போனா ஏஎல்பிக்கு அது 12. அப்போனா ஜாதகர் அலைச்சல், உறக்கமின்மை இப்படிங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இரவு பகல் வேலை அப்படிங்கிற மாதிரி முக்கியமாக இரவு பணியை தேர்ந்தெடுத்துட்டா நல்லாயிருக்கும். அது நாங்கள் இரவு பணி, அப்புறம் பகலில் என்னங்க செய்கிறது அப்படின்னா, இவருக்கு வந்து வேலைக்காரங்க நல்லா அமையணும்னு இருக்குது இவருடைய ஜாதகத்தில். இவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவர் நின்ற சாரத்தின் அடிப்படையில் நம்ம வந்து ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல தன்மையில் அமைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன உணர்ந்துக்கிறோம் அப்படின்னோம்னா, நம்ம எப்படி உணர்ந்துக்கிறோம் அப்படின்னோம்னா, இவருக்கு வந்து வேலைக்காரங்க நல்லா அமைவாங்கங்கிற ஜாதக அமைப்பு இருக்குது. அப்படி இருக்கனால என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா, பகல் நேரங்களில் வேலைக்காரங்களை முன்னிலைப்படுத்தி அவங்க செய்கின்ற வேலையை செய்ய விட்டுறணும். இரவு நேரத்தில் வந்து அவங்க செய்து முடித்திருக்கின்ற மீத வேலையை வந்து இவருக்கு கண்ணி பண்ணுற மாதிரி பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா வேலைக்காரங்கிட்ட முழு மூச்சை பொறுப்பாக ஒப்படைச்சிடணும். எப்படி நிறைய கடைகளில் பார்த்துருப்போம், முதலாளி கல்லால் உட்காரவே மாட்டார், கடைக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருப்பார். ஒரு ஜவுளி கடையாக இருக்கட்டும், ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், முதலாளிங்கிறவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, கடைக்குள்ளே நடந்துக்கிட்டே இருப்பாங்க, அங்கன்னு ஒரு செக்ஷனாக இருப்பாங்க. ஆனால் கேஷ் அப்படிங்கிற இடத்த டீல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல தன்மையாக இருக்கிற ஒரு ஆண்களையோ ஒரு பெண்களையோ நிர்வாகத்தில் விட்டுருப்பாங்க. அப்போனா வருமானங்கள் சம்பந்தமான வரவு செலவு திட்டமிடுதல், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன வரவு ஓடுச்சுங்கிற கணக்கு வரத்தை அவங்க வச்சுருப்பாங்க. யார்? கேஷியர் அப்படின்னு தனியாக ஒரு ஆளை போட்டிருப்பாங்க. அப்போனா அதே மாதிரி பணம் எங்கேருந்து வெளியில் வர வேண்டிய நிலுவை பணம் இருந்ததுன்னா அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஸ்டாஃபே ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் இன்றைக்கி நீங்கள் இத்தனாந்தேதி செக் கொடுத்துருக்கிறீங்க, உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறோம், அண்ணாச்சி வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் யார் சொல்லுவாங்க? அந்த ஓனர் சொல்ல மாட்டார், வேலை பார்க்குற ஸ்டாஃப் சொல்லுவாங்க. அதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் நம்மளுக்கு வந்து வேலைக்காரங்க அப்படிங்கிறது சரியாக இருந்ததுன்னா அவங்கள முன்னிலைப்படுத்தி கேட்டுக்கிட்டே போகலாம். இப்படி தாங்க எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கார். அவர் யாருக்குமே ஃபோன் பண்ண மாட்டார். அவங்க கீழே இருக்கிற ஒரு ஸ்டாஃப், ஒரு லேடி, தினசரி காலையில் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாங்க. எல்லா கிளைண்ட்டுக்கும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. உங்களுக்கு இப்படி இருக்குது, செக் இருக்குது, உங்களுக்கு இப்படி சரக்கு வருது, நீங்கள் இவ்வளோ பணம் கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடுதலை வந்து அவங்க சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா அவங்க தான் ஓனரமாக நினைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து சாதாரண ஸ்டாஃப். எப்படி இதை வந்து ரொம்ப உள்ளார்ந்து போகிறப்ப தான் தெரியும். நம்மளுக்கு காதில் லேடிஸ் வாய்ஸ் மட்டும் தான் கேட்கும். சார் அப்படி இந்த இடத்துல வந்து நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், உங்களுக்கு இந்த டீலிங் அப்படிம்பாங்க. அதுபோல் தன் வேலைக்காரங்களை அவங்க நம்பிட்டாங்க, கரெக்டாக செயல்படுத்தினாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அட்சய லக்னத்திற்கு வேலைக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு சனி பகவான் அட்சய லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இந்த வேலைக்காரங்க சார்ந்து அதீத பண விரயங்கள் செய்யணும்ன்றது. என்னது செய்யணும்?
தனக்கு கீழே வேலை பார்க்குற நல்ல தன்மையான வேலைக்காரங்களுக்கு உதவி செய்தல், தன்னாலான விரயங்கள், நாம் செய்கின்ற விரயங்கள் நம்மளுக்கான எதிர்கால திட்டமிடுதல் அப்படின்னால ஒரு நல்லது கெட்டது, அதிகமான சம்பளம் கொடுக்குறது, இன்சென்டிவ்ஸுங்கிறது அதிகமாக கொடுக்குறது, இப்படி தான் கொடுத்து அவங்கள வலிமைப்படுத்தும் பொழுது நாமும் வலிமை பெறுவோம். ஏன் அப்படின்னா 10ஆம் அதிபதி 11ல் நல்ல வருமானங்கள் உண்டு. இந்த அட்சலக்கணத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திரம் சுக்கிரன் 6 11க்குரியவர் 10ல் இருக்கிறாரு. அப்படின்னா வருமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, அது சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகம் இருக்குது, தொழில் சார்ந்த அழுத்தங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படின்னா இந்த முறையில் செய்யும் பொழுது இப்படி ஜாதகர் 10ங்கிற தொழிலுக்கு அன்ஃபிட்டு, 8,000 6 10க்கு 8ல் போய் உட்காந்துறாரு குரு. அப்படின்னா திறம்பட இயங்க முடியாது, மாற்றிக்கிட்டால் சரியாயிடும். இதை வேற ஒரு விதமாகவும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, 7 அப்படிங்கிற மனைவி தன் மனைவியை நிர்வாகத்துக்கு விடும் பொழுது, சரிங்களா, நம்மளுக்கு இங்கே என்ன நடக்கும்னா ராகு பகவான் நம்மளுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறனால, சரிங்களா, மனைவி இன்சார்ஜுக்கு விடும் பொழுது இந்த 7ஆம் அதிபதி புதன் 11 இருக்கிறனால, அட்சய லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் 10ஆம் அதிபதியாகவும் நம்மளுடைய புதன் இருப்பனாலையும் மனைவியை நீ இன்சார்ஜுக்கு விடும் பொழுது தினசரி வேலைக்கு வந்து அந்த அலுவலகத்தில் வந்து போனால் போதும். ஒரு சில அழுத்தங்கள் இருக்கும், மனைவி வந்து இன்சார்ஜ் பார்க்குறாங்களே அப்படின்னு ஆண் பெண் அப்படிங்கிற பேதனை பார்க்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து இருந்துக்கிட்டாருன்னா மனைவி நிர்வாக திறமையில நம்ம வந்து கொஞ்சம் முன்னேற முடியும், வருமானத்தை பெருக்க முடியும், மனைவியின் ஆலோசனைகளை கேட்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து சிங்கிள் ப்ராப்பரேட்டர்ம்பாங்களா, அப்படி தான் போய்கிட்டு இருக்காரு. மனைவி அலுவலகத்துக்கு வர சொல்லுங்கள், சும்மா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்துட்டு போக சொல்லுங்கள். அப்போ நம்ம வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கோம், சரிங்களா. அப்படின்னா இப்படியெல்லாம் செய்து கொண்டு போகும் பொழுது இந்த அட்சலக்கணம் முடிகிற வரைக்கும் நம்மளை நம்ம தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம், சரிங்களா. இப்படிப்பட்ட அருமையான ஜோட முறை. யாருக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் எனக்கு ட்ரபிள் இருக்குது, என்ன செய்யணும்னு கேட்டால் இப்படி ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இது எதாவது செஞ்சாங்கன்னா கரெக்டாக தப்பிச்சுடுவாங்க, சரிங்களா. அப்படி தான் நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. பிரச்சனை எங்கே இருக்குது? முல்லை முள்ளால் எடுப்பது அப்படிம்பாங்க. அதாவது கூர்மையான ஒரு பொருளை வச்சு தான் கூர்மையாக குத்தப்பட்ட ஒரு பொருளை வெளியில் எடுக்க முடியும். அதுபோல் பிரச்சனைக்குரிய விஷயங்களை பிரச்சனைக்குரிய ஆளை வச்சே செஞ்சு ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறது நமக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறதும் தொழில் வியாபாரங்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறுவிட்டோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், முன்னாடியே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ இருக்க ஸ்ட்ரகிள் இருக்குது, அதை எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா. இவருடைய லாபங்கள் எதிர்பாராத திடீர் குருட்டு யோகம் மாதிரி திடீர்னு நிறையா வரும், திடீர்னு கம்மியாக இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி சந்திரன் 11 இருக்கிறார், சரிங்களா. அது போக மறைமுகம் சம்பந்தமான ஒரு சில தடங்கல்களும் இருக்கும். அதே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணி போகணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, கட்டத்தை பார்த்துட்டே பலன் சொல்லிக்கு போகிற நல்ல அற்புதமான ஜோட முறை. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுலேருந்து இலகுவாக பலன் சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தல் ஆனதுக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.